சென்னையில் இன்று 6 வார்டுகளில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற உள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடந்த 15ஆம் தேதி தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இந்த முகாம் நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று திருவொற்றியூர் மண்டலம் 3வது வார்டு எண்ணூர் மார்க்கெட் தெரு அன்னை சிவகாமி நகர் 5வது தெருவில் உள்ள சமூக நலக்கூடத்திலும், மணலி மண்டலம் 16வது வார்டு சடையன்குப்பம் அந்தோணியார் ஆலய சமூக நலக்கூடத்திலும், அண்ணாநகர் மண்டலம் 96வது வார்டு அயனாவரம் பரசுராமன் கோவில் தெருவில் உள்ள வெற்றி மஹாலிலும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெறுகிறது. அதேபோன்று கோடம்பாக்கம் மண்டலம் 129வது வார்டு சாலிகிராமம் KK சாலையில் உள்ள சுடர்மா திருமண மண்டபத்திலும், ஆலந்தூர் மண்டலம் 160வது வார்டு சன்னியாசி சுபேதார் தெருவில் உள்ள SVS Jain சங்கத்திலும், அடையாறு மண்டலம் 171வது வார்டு ராஜா அண்ணாமலைபுரம் காமராஜ் சாலை SS garden பகுதியில் புதிய கட்டிடம் ஆகிய 6 வார்டுகளில் நடைபெறவுள்ளது. இந்த முகாம்கள் காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை நடைபெறும். இத்தகவல் சென்னை மாநகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.